தெரிவித்து அடுத்ததாக கவிநயம் நிகழ்ச்சியில் கவிதையை வழங்க கவிஞர் ஆ ச கந்தன் அவர்களை வரவேற்கிறேன். வாருங்கள் கவியே, உங்கள் கவிதையை தாருங்கள்.
வணக்கங்கள். பொழில் பண்பலையின் கவிநயம் நிகழ்ச்சியில் பங்கேற்று வெயில் என்ற தலைப்பில் மருத்துவ பாவலர் ஆசா கந்தன் திருவொற்றியூர் செட்டிங்கிலிருந்து வழங்கும் கவிதை இதோ. தலைப்பு வெயில். மண்ணில் உயிர்க்கு மாண்புறு ஞாயிறு மகிழ்ந்து தந்திடும் வளமே வெயில். உடலின் வெப்பத்தில் உயிரும் இயங்கும். கடந்து போனால் இறப்பும் நேரும். வெயிலில் ஓங்கும் வெப்பம் அளவே ஒயிலாம் மழையின் ஓங்கும் கருணை. வேர்களும் வறண்டு மிக நீண்டு நீர் தேடும். ஊர்மாந்தர் வயிறார உண்ணவே மண் துளைக்கும். வெயில் கொடுமை விளை நிலத்தில் வெடிப்புக்கள். உழைப்போர் உதட்டிலும் வெடிக்கும் புண்கள். பழகிப்போன பாட்டாளி பொருட்படுத்தான். விலகிப்போன சொகுசுக்காரன் தாளான். அரசியல் கட்சிகளின் ஆடம்பர தர்பூசணி மோர்பந்தல். அரை மணி நேரம் கழிந்தால் தண்ணீர் கலன் மட்டுமே. இளம் வெயிலில் உடலும் இதமாய் இயங்கும். உளமும் மகிழ்வாய் ஒன்றி செய்யும். உச்சி வெயிலில் சிந்தும் வேர்வை துளிகள் உணர்வுகளின் எரிச்சல் பேச்சில் வழியும். மாலை வெயிலில் மாந்தர் பலர் நடத்தல் உண்டு. மலரும் நினைவினை பகிர்ந்து மகிழ்வதுண்டு. கத்திரி வெயில் உடல் நலக்கேடு. களப்பணி செய்யின் மருத்துவம் மிகும். வெயில் காலமும் மழை நேரமும் உழைப்போர் விரும்பும் நேரமே. உழைக்கும் வயதில் உடலும் மனமும் ஒத்துழைப்பின் நன்றே என்று கூறி நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.
நன்றி கவியே. மண்ணில் உயிர்களுக்கு மாண்பான சூரிய கடவுள் தரும் வளமே வெயில் என்று தொடங்கி வெயிலினால் மனிதர் படும் பாட்டையும் தொடுத்து அரசியல் கட்சிகளின் உள்பூசல்களையும் தொகுத்து தனது கவிதையை இனிமையாக வழங்கியுள்ளார் மருத்துவ பாவலர் ஆ ச கந்தன் அவர்கள். சிங்கையிலிருந்து ஒலிக்கும் இனிய தமிழ் கவிதைகளை தொடர்ந்து சுவைக்க இணைந்திருங்கள் பொழில் பண்பலையில். தொடர்ந்து.